அடுத்த அருமையான சகோதரர்களே, நமது உள்ளங்கள் நெருக்கடிக்குள்ளாகின்றன. நமது உள்ளங்களில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகள், இதனால் பார்க்கலாம் சில பொழுதுகள் மனிதன் தன்னையே அழித்துக் கொள்கின்ற ஒரு நிலைக்கெல்லாம் செல்கிறான். நவுதுபில்லா, தற்கொலைக்கெல்லாம் செல்கிறான். தனது உள்ளத்தில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகள் அவைகளை தாங்கிக் கொள்ள முடியாமல். இந்த துஆவை பாருங்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட எவ்வளவு உயர்ந்த ஒரு துஆன்னு பாருங்க. ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி. அதாவது அல்லாஹுவை தவிர வேறு யாரும் எமது நெஞ்சை உள்ளத்தை விரிவாக்க முடியாது, அதில் உள்ள நெருக்கடிகளை நீக்க முடியாது, அவனுக்குத்தான் அது முடியும். அவர்கள் கேட்ட துஆ ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி என்று கேட்டார்கள். யா அல்லாஹ், எனக்காக எனது நெஞ்சை நீ விரிவாக்கி தருவாயாக. அதாவது இந்த நெஞ்சுடைய இந்த இன்ஷிராஹ் விரிதல் என்பது அதுதான் மிகப்பெரிய ஒரு அருள். அது அது ஒரு ஒரு பெரும் அருள். இங்க குர்ஆன்ல எடுத்து பாருங்க, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சொல்கிறான், மை யுரிதில்லாஹு அன் யஹ்தியஹு, அல்லாஹ் யாருக்கு நேர்வழியை காட்ட விரும்புகிறானோ அல்லாஹ் என்ன செய்கிறான்? யஷ்ரஹ் சத்ரஹு லில் இஸ்லாம், அவனுடைய உள்ளத்தை நெஞ்சை அல்லாஹ் இஸ்லாத்துக்காக விரிவாக்குவான். அல்லாஹு தஆலா நேர்வழியை நாடினால் அல்லாஹ் செய்யக்கூடிய ஒரு பெரிய அருள், அவருடைய நெஞ்சு என்ன செய்யப்படும்? விசாலமாக்கப்படும் இஸ்லாத்துக்காக. அல்லாஹ் யாரை வழிகெடுக்க நாடுவானோ எஜ்அல் சத்ரஹு தையிக்கன், அல்லாஹ் அவனுடைய நெஞ்சை அப்படி இறுகியதாக்குவான், அது அப்படி இறுகி போய்விடும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அப்ப இந்த துஆ எவ்வளவு உயர்ந்ததுன்னு பாருங்க. ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி. இதை மட்டும் நாம் இதை நமக்கு சொல்வதற்கு சிரமமான வார்த்தையா? நாம் நடந்து செல்லும் போது, உட்கார்ந்து இருக்கும் போது நாங்க கவலைகளை எங்கெங்கெல்லாம் போய் முறையிடுகிறோம். இன்று அந்த கவுன்சிலிங் இந்த கவுன்சிலிங் அலைந்து கொண்டிருக்கிறான். இதையெல்லாம் விட்டுட்டு இந்த ஒரு துவா போதும். இந்த ஒரு துவாவை உறுதியான ஈமானோடும் நம்பிக்கையோடும் ஒருவன் ஓதுவான் என்றால் நிச்சயமாக இது போதுமானது. அவனுடைய உள்ளத்துடைய நிம்மதிக்கு, மன நிம்மதிக்கு. ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி. அடுத்து பாருங்கள், வயஸ்ஸிர்லி அம்ரி. வயஸ்ஸிர்லி அம்ரி, எனது காரியத்தை நீ எனக்கு எளிதாக்கி தருவாயாக. எனக்கு எவ்வளவு உயர்ந்த வார்த்தைகள், எவ்வளவு எளிதான வார்த்தைகள், நமக்கு இவையெல்லாம் சொல்வது சிரமமா? வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி, எனது நாவில் உள்ள அந்த முடிச்சுகள், அவங்களோட பேச்சில் ஏற்படக்கூடிய அந்த கொன்னல்கள், அவைகளை அவிழ்த்து விடுவாயாக என்று கேட்கிறார்கள். யஃப்கஹு கௌலி, எனது சொல்லில் விளக்கத்தை தருவாயாக. எல்லாம் அல்லாஹ்ட்ட தான் கேட்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், எல்லாம் யார்கிட்ட கேட்கிறாங்க? எல்லாம் அனைத்தையும் அல்லாஹ்விடம் தான் கேட்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்களா இல்ல, உங்களுடைய செருப்புடைய வார இருந்தாலும் யாரிடம் கேளுங்க? அல்லாஹ்விடம் கேளுங்க. நாங்க என்ன செய்து இருக்கிறோம்? சிலதை அப்படி பட்டியல் லிஸ்ட் பண்ணி இதை இது அல்லாஹ்ட்ட கேட்கறது இல்லைன்னு ஒதுக்கி வச்சிருக்கோம். இதெல்லாம் அல்லாஹ்ட்ட கேட்க வேண்டிய விஷயங்கள் அல்ல.
இதெல்லாம் அல்லாஹ்விடத்தில் கேட்ப அல்லாஹ்விடத்தில் கேட்பது என்பது என்னது என்று சில முடியாத விஷயங்கள் அப்படி வைத்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, உங்களுடைய செருப்புடைய வார இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இந்த துஆக்களை நீங்க குர்ஆன்ல எடுத்து படிச்சு பாருங்க, சூரத்து தாஹால இந்த துஆக்களை எல்லாம் இதுல தொடர்ந்து வரும். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மூசாவே நீர் கேட்ட அனைத்தும் உமக்கு வழங்கப்பட்டு விட்டது. கது ஊதீத சுஉலக யா மூசா, மூசாவே நீர் கேட்ட அனைத்தும் உமக்கு வழங்கப்பட்டு விட்டது. அவர் எப்படி தெரியுமா கேட்டாரு? எனது சகோதரன் ஹாரூனை எனக்கு எனக்கு பலமாக, எனக்கு உதவியாக பலமாக ஆக்குவாயான்னு தான் கேட்டாங்க. ஆனா அல்லாஹ் நபியாகவே ஆக்கினான். இந்த மாதிரி ஒரு சிறப்பு இருக்க முடியாது ஒரு துஆவுல. அதாவது அவர் நபியாக ஆக்குமாறு கேட்கல, அவர் எப்படி கேட்டாரு? எனக்கு எனது தோளுக்கு, எனது தாவாவுக்கு அவர் உறுதுணையாக பக்கபலமாக, அவர் எனது தோள் புயத்தை பலப்படுத்தக்கூடியவராக ஆக்குவாயாக தான் கேட்டார். ஆனா அல்லாஹ் தஆலா அவரை நபியாகவே ஆக்கினான். சுப்ஹானல்லாஹ். எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப இந்த துஆக்கள் எவ்வளவு முக்கியமானதுன்னு பாருங்க. எமது வாழ்க்கையில் நாம் இவைகளை எவ்வளவு தவற விட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த இடங்களை நாம் தவற விட்டு நமது வாழ்க்கையில் பல நெருக்கடிகள், சோதனைகள் காரணம் என்ன? நாம் ரப்பின் பக்கம் திரும்பாததும், ரப்பிடம் அவைகளை கேட்காததும். நாம் ஒரு சிறிய விஷயமாக இருந்தாலும் ரப்பிடம் தான் கேட்க வேண்டும், அல்லாஹ்விடம் தான் சொல்ல வேண்டும். அதை நாம் பழகிக் கொள்ள வேண்டும். நபிமார்களுடைய அந்த சிறப்பை நாம் பார்க்கிறோம்.